Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம மூணாவது நாள். அதாவது வந்து மொதல் நாள் ராத்திரி புது ரூமாக இருந்ததுனால நமக்கு தூக்கம் வரல. சரி, ரெண்டாவது நாள் ராத்திரியாவது நல்லா தூங்கலான்னு பார்த்தா ஏசி திடீர்னு பாதியிலே புட்டுக்கிட்டு போயிட்டு அவ்வளோதான். ஏசி போச்சுன்னா அங்கே படுக்க முடியாது. ஏன்னா வந்து வெ சவுதியில் வந்து இப்போ கடுமையான வெயில் அடிக்குது, ரூமுக்குள்ளே பயங்கர சூடு. விடிய காலையிலே முழிப்பு வந்துட்டு இப்போ காலையில் இப்போ வந்து நம்ம மொதல் விளையாட்டு முதலாளிக்கு ஒரு ஃபோனை போட்டு ஏசி ரிப்பேர் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவர் சரி பண்ணி தாராரா இல்லை என்ன பண்ண போகிறாரு, புது ஏசி தரப்போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. சரி பண்ணுறதுக்குன்னா உங்களுக்கு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணுவாங்க, இல்லைன்னா கலத்தி கொண்டு போவாங்க, சர்வீஸ் பண்ணிட்டு கொண்டு வருவாங்க. எப்படியும் ஒரு நாள் ஆகும் ரெண்டு நாள் ஆகும் சொல்ல முடியாது. அது வரைக்கும் நம்ம இந்த வெக்கையில் தான் கிடக்கணும். அதுவும் இல்லாமல் ஏற்கனவே ரெண்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜு தான் ஓடலை அப்படின்னு சொல்லி பார்த்தா தக்காளி வாங்கிட்டு வந்து தக்காளியெல்லாம் வெளியே கிடக்கு. இப்போ கடைசியில் ஏசியும் ஓடலை. நம்ம எந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வந்திருக்கோங்கிறது இதிலே தெரியுது. அதாவது நான் பார்த்த வரையில் நல்ல பணம் உள்ளவங்களை வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பணக்காரன், பெரிய பணக்காரன், மிகப்பெரிய பணக்காரன், இது மூணு வகை. இந்த மூணு வகையிலையும் இந்த நம்ம முதலாளி வரமாட்டார், அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதே மாதிரி ஏழையில் பார்த்தீங்கன்னா ஏழை, பரம ஏழை, பணக்கார ஏழை, இந்த மாதிரி மூணு வகையாக பிரிக்கலாம். அந்த பணக்கார ஏழையில் வேணால் இவர் வருவார், மற்றபடி மற்ற இதில் அவர் வரமாட்டார். அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காரும் அப்படி தான் இருக்குது, ரூமும் அப்படி தான் இருக்குது, ஏசி அப்படி தான் இருக்குது, ஃப்ரிட்ஜ் அப்படி தான் இருக்குது. இனி போக போக தான் இனி மீதி உள்ள விஷயங்கள் எல்லாம் தெரியும். சப்போஸ் கார் வந்து நல்லா சொகுசாக இருந்துச்சுன்னு வைங்க, அப்போ அவங்கள்ட்ட ஓரளவுக்கு பணம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். காரை பார்த்தாலே தெரியும். கார் வந்து இது வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணக்கூடியவங்க தான், அதாவது ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடியவங்க தான் இந்த மாதிரி கார்கள்லாம் வச்சுருப்பாங்க. இதில் வந்து அந்த அளவுக்கு சொகுசு இருக்காது. இப்போ எனக்கே வந்து இதை ஓட்டினதுனால குறுக்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா ராத்திரி நேற்று கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது கிலோமீட்டர்கிட்ட ஓட்டிட்டேன். குறுக்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு. சரி பார்ப்போம் இன்னைக்கு பிளாக் எப்படி போகுதுன்னு தெரியல. அவங்க வந்து விடிய காலையிலே ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன டியூட்டி வருது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க விளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
கார் அந்த சந்துக்குள்ளே பார்க் பண்ணிட்டேன். அதாவது அவங்க வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு யாராவது ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு அந்த ஏசியை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் வந்து சரி போகிற வழியில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த எக்ஸிட் ஒம்பது welcome hotel இருக்குல்ல, அங்கே தான் போகிறேன். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபாரத்தில் வந்து இந்த ஜீன்ஸு, அப்புறம் வந்து வேறு என்ன போட்டிருக்காங்க, பர்ஸு, இது எல்லாமே டிஷர்ட் டிஷர்ட் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் செருப்பு இருக்குது. ஜீன்ஸ்லாம் வந்து இருபத்தஞ்சி ரியாலு, செருப்பு வந்து பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி இந்த மாதிரி மூணு ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். பரவாயில்ல, பதினஞ்சு ரியால்னால் ஓகே தான். ஆனால் பார்க்க நல்லாயிருக்கும். தண்ணி கிண்ணி படாமல் கொஞ்ச நாளைக்கு போடலாம். பின்பக்கம் பார்த்திங்கன்னா வெடிச்சிரும் அந்த செருப்பு. இதெல்லாம் வந்து சும்மா அந்த சைனா, துருக்கி அந்த மாதிரி செருப்பு, ரொம்ப நாளைக்கு உழைக்காது, சும்மா டெம்பரவரியாக ஓட்டிக்கலாம். நான் மூணு இட்லி, அதுக்கப்புறம் ஒரு வடை, மூணு வகையான சட்னி, ஒரு சாம்பார், இதுதான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு ரியாலுக்கு மிச்சரு, அதுக்கப்புறம் அஞ்சு ரியாலுக்கு முள்ளு முறுக்கு, இது ரெண்டும் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இல்லை வயிறு பசிக்கும் போது எடுத்து அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். சரி, இப்போ நம்ம காருக்கு போவோம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து அந்த ஏரியா புதுசு தான். இப்போ ஏசி மெக்கானிக் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கணும். வெளியில் இந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜெல்லாம் இருந்துச்சுன்னா உள்ளே போயிட வேண்டிதான். இங்கே ஒரு கடை இருக்குது பாருங்க, டூல்ஸ் கடை எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் ஏசி ஈசி எல்லாம் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
वालेकुम सलाम।
हमारा रूम में एसी खराब है,
जी भाई।
सही कर सकता है?
जी सही कर सकता है। कौन सी कंपनी का है? क्या नेम है आपका?
कौन सा एसी है? ये वाला पुराना एसी, विंडो एसी.
हाँ, विंडो एसी है, ठीक है, हो जाएगा।
हाँ, हो जाएगा, ठीक है। நண்பர்களே, எல்லாம் ஓகேன்ட்டாங்க. இந்த இதே மாதிரி ஏசி தான் நம்மள்ட்ட, அவங்களே அந்த ஏசி தான் வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே பெரிய பெரிய நிறைய சாமான்லாம் நிறைய இருக்குது.
இதுதான் நம்மளுடைய ஏசி. இந்த ஏசிக்குள்ளே காற்று வர்ற இடத்துல உள்ளே பாருங்கள், ஓட்டை கிடக்கு. அந்த நிலமையில தான் இருக்குது. இந்த அட்டை வந்து எதுக்குன்னா அந்த பெட்டு பக்கம் காற்று வர்றதுக்காண்டி அது சும்மா வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜு வந்து ஓடுமா ஓடாதா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஏசி மெக்கானிக் வரும்போது கேட்கணும். நான் அடுப்பில் வந்து சோறு வச்சுருக்கேன். அவங்கள வந்து நீ வீட்டுக்கு வாப்பா வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து ரெண்டில் ஏதாவது ஒன்று சரியாச்சுன்னா நமக்கு நல்லது, பொருள் வச்சுக்கலாம். ஆனால் இது டபுள் டோரு. இந்த மேல் பக்கம் அந்த ஃப்ரீசரில் கொஞ்சம் நிறைய வச்சுக்கலாம். உள்ளே பாருங்கள் என் எந்த அளவுக்கு கன்றாவியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதாவது நான் போகிற இடம்லாம் இப்படி தான் இருக்குது. நம்ம போய் அந்த ரூமை சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வேறு இடத்துக்கு வந்துடுவோம். இப்படியே தான் என் கதை ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த வீட்டில் எதையுமே தொடக்கூடாது. அப்படியே இந்த குப்பையெல்லாம் கிடக்கு பாருங்க, அப்படியே விட்டுற வேண்டியதான். இப்போ நாளைக்கு இது வந்து ஓகே ஆனால் தான் இதை பூரா அடித்து துவைச்சி க்ளீன் பண்ணி விடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படியே விட்டுட்டு நம்மளும் எஸ்கேப் ஆகி போயிட வேண்டியதான். இப்போது இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கப்போர்ட் இருக்குது. இதில் வந்து துணி எல்லாம் போட்டுக்கலாம், சூப்பர் தான்.
அவங்களுக்கு நான் லொக்கேஷன் அப்புறம் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தேன். கரெக்டாக வந்துட்டாங்க. வந்து இப்போ ஏசி இப்போ கலத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து மோட்ரு போயிட்டு அதனால் கொண்டு போயிட்டு வேறு புது மோட்ரு தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து இரநூத்தம்பது ரியால் பேசியிருக்கு.
ஏசியை கலத்தி கொண்டு போயிட்டாங்க. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா, சாப்பாடு வந்து ரெடி பண்ணியாச்சு, சோறு ஆக்கியாச்சு. இப்போ வந்து மோர் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு தயிர் வாங்குறதுக்காக வேண்டி பக்கத்தில் ஏதாவது கடை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு போகிறேன். ஏதாவது கடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே தயிர் இருக்கும். தயிர் இல்லாத கடை இருக்காது. அந்த ஃப்ரிட்ஜு வந்து ரெண்டு ஃப்ரிட்ஜுமே ஓடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ முதலாளி அம்மா சொன்னாங்க, நான் உனக்கு வேறு புது ஃப்ரிட்ஜு எடுத்தாரேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி பார்ப்போம் எப்போ தராங்கன்ட்டு.
சோறு வடிச்சிட்டேன். இப்போ வந்து அடுத்தது நமக்கு வந்து குழம்பு ஏதாவது வேணும். இப்போ ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அதனால் தற்சமயம் ஒரு தயிர் டப்பா இல்லை ரெண்டு ட தயிர் டப்பா வாங்கிட்டு போய் மோர் குழம்பு மாதிரி வைப்போம். அதாவது மோர் குழம்புக்கு வந்து இந்த மோர் தான் வந்து லெபான் தான் கரெக்டாக இருக்கும். தயிர் டப்பா வந்து தயிர் வந்து உங்களுக்கு கட்டி கட்டியாக கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா அடித்து ஜூஸ் மாதிரி பூ ஊற்றுனோம்னா அது வந்து மோர் மாதிரி ஆயிரும். நம்மக்கிட்ட மிக்சி கிக்சி ஒன்றும் கிடையாது. அதை போட்டு கரண்டியில் போட்டு அடித்து இது பண்ணி கிடக்கணும். பேசாமல் எப்படியா நம்ம தானே சாப்பிட போகிறோம். அதனால் ரெண்டு தயிர் டப்பாவை எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு இப்போதைக்கு இதுதான் நம்மகிட்ட. ஏன்னா வெங்காயம் இருக்குது, அப்புறம் தக்காளி இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, பூண்டு இருக்குது. இதெல்லாம் போட்டு கடுகெல்லாம் போட்டு தாளித்து, கருவேப்பிலெல்லாம் கிடையாது. சரி, அப்போ முட்டை நமக்கு தேவைப்படும், முட்டையும் எடுத்துக்கலாம். இது பக்கத்தில் ஒரு சின்ன கடை, ஒரு கேரளா கடை. எல்லாமே பக்கத்தில் இருக்குது, பரவாயில்ல. அதுக்கப்புறம் இந்த சைடில் எல்லா சாமானும் இருக்குது. இந்த கடையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சும்மா பார்த்து வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு தேவைப்படும் போது நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து புளி இருக்குது. இந்த புளிலாம் வந்து இது எவ்வளோ, மூணு ரியால் சின்ன பாக்கெட்டு. ஆனால் நம்ம ஊரில் உள்ள புளி மாதிரி இது இருக்காது. இது கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதுக்கப்புறம் இது வந்து மஸ்டர்ட் ஆயில், கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெய் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் யூபிக்காரங்க இதை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம ஆள் இதை பெருசாக வாங்கின மாதிரி தெரியலை. அதுக்கப்புறம் இந்த த நெய் டப்பா வச்சுருக்காங்க. இந்த நெய் டப்பா எவ்வளோ தெரியுமா? பதினேழு ரியால், சின்ன டப்பா, பரவாயில்ல. பதினேழு ரியால்னால் ஓகே தான். இது வந்து அதை அதோட சின்னது. இது வந்து பத்து ரியால். இந்த டப்பா எத்தனை மில்லி? நூறு மில்லி டப்பா வந்து பத்து ரியால். அப்போது எவ்வளோ ஆகுது? நூறு மில்லி நெய் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வருது நம்ம ஊர் காசுக்கு. ஏன்னா நெய் டப்பா வாங்கிக்கலாம். எல்லாமே சும்மா அப்படி நான் வந்து இப்போ எதுக்குன்னா நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் வந்து என்னெல்லாம் அந்த கடையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது ஒரு அவசரம், ஆத்திர அவசரத்துக்கு ஓடி வந்துடலாம். இந்த வெள்ளை கொண்ட கடலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக்கரில் வச்சு அவிச்சு சாப்பிடுவோம். ஆனால் வந்து இவங்க வந்து இந்த தண்ணியில் அப்படியே ஊற போட்டு வச்சுருக்காங்க.
இது வந்து குக்கரில் அவிச்சதுக்கு சமம். இப்போ இதுக்கு எக்ஸ்பயர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும், அதாவது ரெண்டு வருஷம் இந்த பாட்டிலில் தான் கெடாமல் இருக்குது. அப்போ அது எப்படி இருக்குது? அது அதிசயம்தான். எல்லாம் கெமிக்கல். அதனால் பெரும்பாலும் இந்த மாதிரி வெளிநாடுகளில் வந்து கெமிக்கல் ஐட்டம் தான் அதிகமாக இருக்குது. சரி வாங்க போகலாம். இப்போ இப்போ இங்கே வந்து லாண்ட்ரி கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சலூன் கடை இருக்குது. அதுக்கு அடுத்தால வந்து சிம்பிளாட்டு ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் இருக்குது. எல்லாமே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப தூரம் அலையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அடுத்த தடவை வந்து நம்ம நடந்து கூட வந்துடலாம், அந்தளவுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நமக்கு இடம் தெரியாதனால காரில் வந்து ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. தயிர் டப்பா வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து மோர் குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான எண்ணெய் இருக்குது. இவனை விட அவன் பெருசு. அதாவது இந்த நூறு எண்ணெய் இருக்குல்ல, அது வந்து விலை கூட. இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து விலை கம்மி. அது வந்து ஏற்கனவே இந்த ரூமில் இருந்துச்சு. லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், வாடை அந்த அளவுக்கு இல்லை, கெட்டுப்போன மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அது வந்து எண்ணெய் வந்து பத்து ரியால் வரும். அப்போ அது ரொம்ப நாள் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதால் அதை வச்சுட்டேன். இது எல்லாமே வந்து நம்மளுடைய சமையல் பண்ணுறதுக்கு உண்டான ஐட்டம். இது ஒரு சின்ன பேப்பரை க்ளீன் பண்ணி பேப்பரை விரித்து அதுக்கு மேலே இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே அப்படியே வச்சுருக்கேன். மற்ற குப்பையெல்லாம் அப்படியே கிடக்குது. சரி, இப்போதைக்கு நம்ம சமையல் பண்ணுறதுக்கு உண்டான இதை மட்டும் இந்த ட்ரையெல்லாம் அப்புறமாட்டு க்ளீன் பண்ணி அதில் வந்து வெங்காயம், தக்காளி, மற்ற விஷயங்கள்லாம் போட்டுக்கணும். எது எது கெட்டு போகாதோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம வந்து மிச்சரும் அந்த முள்ளு முறுக்கும் வாங்கிட்டு வந்தது நமக்கு உபயோகமாகி போச்சு. இப்போ இந்த மோர் குழம்புக்கு சைடிஷாக வச்சு நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ரூமில் இருக்க முடியல, கப்பா கப்பான்னு வேக்குது, வேறு வழி கிடையாது. ஏசி வரத்தட்டியும் நம்ம பல்ல கடிச்சிட்டு தான் இருக்கணும். வாங்க இப்போ நம்ம சாப்பிடலாம். ஏசி மாட்டிட்டாங்க. ஏசியை வரும்போதே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. மோட்டரை மாற்றினாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் ஓனர் அம்மா வந்து இப்போ அந்த இதில் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து பணம் போட்டு விட்ருக்காங்க, இரநூத்தம்பது ரியாலு. அதை நீ வந்து எடுத்து கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை எடுத்து கொடுக்குறதுக்கு தான் இங்கே ஏடிஎம் மிஷின் எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதில் போய் எடுத்து அவங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரியால் கொடுக்கணும். நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வாரேன்னு சொல்லி போயிட்டுருக்கேன்.
வீட்டில் ஏசி மாட்டினதுக்கப்புறம் நல்ல ஒரு தூக்கத்தை ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து எட்டு மணிக்கு வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஒரு ஏழு ஐம்பது போல் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, நீ பக்கத்தில் பள்ளி இருக்கும், அதில் போய் நீ தொழுதுட்டு வா, வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பக்கத்தில் பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏதாவது ஒரு பள்ளியில் லைட் எரியும், இங்கேருந்து இப்படி பார்த்தா தெரியும். நம்ம அங்கே போய் தொழுதுட்டு பொறுமையாக வருவோம். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.